ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தல அஜித் நடிப்பில் உருவாக இருக்கிற good bad ugly படத்தை பற்றின ஒரு மாஸ் தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தல அஜித் நடிக்கிற படம் தான் good bad ugly. இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிற நிலையில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் தொடங்க இருக்கிற நிலையில் தல அஜித் அதுக்கு முன்னாடியே விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சிட்டு இந்த படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்குவார்னு எதிர்பார்க்கப்படுது. 2025 பொங்கல் அன்னைக்கு good bad ugly படம் ரிலீஸ் ஆகும்னு படக்குழு ஏற்கனவே அறிவித்த நிலையில் இப்போது இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் வேகமாக நடந்துட்டுருக்கு. அதோட ஒரு பகுதியாக இந்த படத்தில் நடிக்கிற மற்ற நடிகர் நடிகைகளுக்கான தேர்வும் நடந்துட்டுருக்கு. அதன்படி இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யா, ஜான் ஆப்ரஹாம் நடிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா ஏற்கனவே தகவல் வெளியாகிருந்துச்சு. இந்நிலையில் இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக ஒரு இளம் முன்னணி நடிகை கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதா கூறப்படுது. தல அஜித் பார்த்தீங்கன்னா பொதுவாக தன்னோட படங்களில் தனக்கு ஜோடியாக தன்னோட வயசுக்கு ஒத்த நடிகையோட தான் நடிச்சிட்டு வரதை வழக்கமாக வச்சிருப்பாரு. இந்நிலையில் இப்போது good bad ugly படத்தில் நடிக்கிறதுக்கு 22 வயசே ஆன இளம் நடிகை கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னட படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வரக்கூடிய நடிகை ஸ்ரீலீலா தான். நடிகை ஸ்ரீலீலா சமீபத்தில் நடிகர் மகேஷ் பாபுவோட குண்டூர் காரம் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அதில் அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சும்மா பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. அந்த பாட்டிலேயே நடிகை ஸ்ரீலீலாவோட மார்க்கெட் இன்னும் எகிரிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்நிலையில் தல அஜித்துக்கு ஜோடியாக good bad ugly படத்தில் நடிகை ஸ்ரீலீலா நடிக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஒருவேளை நடிகை ஸ்ரீலீலா அஜித் படத்தில் நடித்தா அவருக்கு ஜோடியாக நடிப்பாரா அல்லது வேற கதாபாத்திரத்தில் நடிப்பாராங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.